எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக 10ஆம் வகுப்பு பிரித்தெழுது பகுதி வந்து தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஏட்டு இலக்கியம், ஏட்டு ப்ளஸ் இலக்கியம். ஏட்டு இலக்கியம் எப்படி பிரிக்கணும்னா ஏட்டு கூட்டல் இலக்கியம். அடுத்து ஓரிடம், ஓர் கூட்டல் இடம். ஓரிடம் வந்து ஓர் கூட்டல் இடம். அடுத்து ஒருவருக்கு ஒருவர், ஒருவன் கூட்டல் கு. ஒருவருக்கு ஒருவன் கூட்டல் கு. அடுத்து கண்டவன்பர், கண்ட கூட்டல் அன்பர். கண்டவன்பர் எப்படி பிரிக்கணும்னா கண்ட கூட்டல் அன்பர். கருமுகில் எப்படி பிரிக்கணும்னா கருமை கூட்டல் முகில். கருமுகில் வந்து கருமை கூட்டல் முகில். கருங்கோல், கருமை கூட்டல் கோல். கருங்கோல் வந்து கருமை கூட்டல் கோல். கடற்றுணை, கடல் கூட்டல் துணை. கடற்றுணை வந்து கடல் கூட்டல் துணை. கடி தீங்கு, கடித்தீங்கு, கடிது கூட்டல் ஈங்கு. கடிதீங்கு எப்படி பிரிக்கணும்னா கடிது கூட்டல் ஈங்கு. கடிந்தொரார், கடிந்து கூட்டல் ஒரார். கடிந்தொரார் வந்து கடிந்து கூட்டல் ஒரார். அடுத்து கக்ரீது, கல் கூட்டல் தீது. கக்ரீது வந்து கல் கூட்டல் தீது. கோதரு, கோது கூட்டல் அரு. கோதரு வந்து கோது கூட்டல் அரு. கோதிலா, கோது கூட்டல் இலா. கோதிலா வந்து கோது கூட்டல் இலா. கோடிடரி, கோடு கூட்டல் இடரி. கோடிடரி வந்து கோடு கூட்டல் இடரி. காண்டகு, கான் கூட்டல் தகு. காண்டகு எப்படி பிரிக்கணும்னா கான் கூட்டல் தகு. காலம் அறிந்து, காலம் கூட்டல் அறிந்து. காலம் அறிந்து வந்து காலம் கூட்டல் அறிந்து. காடிதனை, காடிதனை வந்து காடு கூட்டல் இதனை. காடிதனை எப்படி பிரிக்கணும்னா காடு கூட்டல் இதனை. கீழ்நாடு வந்து கிழக்கு கூட்டல் நாடு. கீழ்நாடு வந்து கிழக்கு கூட்டல் நாடு. குறைவிலை வந்து குறைவு கூட்டல் இல்லை. குற்றவேல், குற்றவேல் வந்து குறமை கூட்டல் ஏவல். குற்றேவல் வந்து குறமை கூட்டல் ஏவல். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருமே இந்த பிரித்தலை பகுதி கண்டிப்பாக உதவியாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம இங்கே நாளைக்கும் பிரித்தலை போய் பார்க்கலாம். அந்த சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, நாளை சந்திப்போம்.